கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் கறிக்கோழிக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் சங்க தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் வெளிநடப்பு செய்தால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், வேளாண்மை இணை இயக்குனர் காளியப்பன், தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இராமகவுண்டர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினை சேர்ந்த கணேஷ் ரெட்டி, சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தின் வாயிலாக வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும், கர்நாடகா வனப்பகுதியிலிருந்து வெளியேறி தமிழக பகுதிகளில் குடிபுகுந்துள்ள யானை கூட்டங்களை கர்நாடகா வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும், ஏரி கால்வாய் பகுதிகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வேண்டும், மழை குறைந்துள்ளதால் மிரங்களை காப்பாற்ற மா மரங்களுக்கு டிராக்டர்கள் மூலம் தண்ணீர் கொண்டு செல்வதை தடுக்கக்கூடாது என விவசாயிகள் வலியுறுத்தினார்கள். அப்போது திடீரென தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினை சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கறிக்கோழிக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் கூட்டத்திலிருந்து திடீரென வெளியேறியதால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விவசாயிகள், கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகளுக்கு கட்டுப்படியான வேண்டும் என்று அகிம்சை வழியில் போராடிய ஈசன் முருகசாமியை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதேபோல பி ஆர் பாண்டியனையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்து வைத்துள்ளது மிகவும் கண்டனத்துக்குரியது. விவசாயிகளின் ஆதரவாக குரல் கொடுத்ததற்கு காவல்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளது என்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் பதட்டத்தினை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் தமிழக அரசு உடனடியாக விவசாயிகளுக்காக போராடிய விவசாய சங்க தலைவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப கறிக்கோழியின் விலையை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். இல்லையில் தமிழகம் முழுவதும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். பேட்டி விவசாயி சுப்பிரமணியன், கிருஷ்ணகிரி மாவட்ட செய்தியாளர் செல்வம்.
இன்று தமிழகத்திலே நடக்கின்ற அட்டூழியங்கள் அளவுக்கு மீறி சென்று கொண்டிருக்கின்றது. உழவர் பெருமக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றோம். இன்னைக்கு கோழி பண்ணை, கோழி வளர்ப்பு விவசாயிகள் மற்றும் தமிழக விவசாயிகள் விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கின்ற விவசாய சங்க தலைவர் தலைவர்களையும் பொய் வழக்கில் கைது செய்து சிறையில் அடைக்கும் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேர்மையாகவும் அறவழியிலும் போராடுகின்ற விவசாய உழவர்களையும் விவசாய த சங்க தலைவர்களையும் கைது செய்வதை இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த தமிழக காவல்துறைக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நம்ம தம் தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கைது செய்துள்ள அனைத்து விவசாய உ- உழவர்களையும் விவசாய த சங்க தலைவர்களையும் எவ்வித நிபந்தனையுமின்றி உடனடி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த விவசாய குறைத்திருக்கும் நாள் கூட்டத்திலே நாங்கள் இருந்து இடையிலே நாங்கள் கவன ஈர்ப்பும் செய்யும் விதமாக வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். எங்களோடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தம் தமிழக நதிகள் இணைப்பு சங்க பொறுப்பாளரும் நிறுவனருமான ஜே பி கிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார்.
விவசாயிகள் நதிகள் இணைப்பு.
அவருடைய நிர்வாகிகளும் இதனோடு இத்தனோடு இணைந்து மா மாவட்ட அனைத்து தமிழக விவசாயிகள் பொறுப்பாளரும் இதில் கலந்து கொண்டு வெளிநடப்பு செய்துள்ளோம். இதன் மூலம் நாங்கள் தமிழக விவசாய விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வது, வருங்காலத்திலே உழவர்களுக்கு எதிராக எந்தவித அரசும் இப்படி உரிமைக்காக போராடுகிற கைது செய்வதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் யா- என்பதை வன்மையாக கண்டித்து இந்த நேரத்தில் விடுதலை உ- உடனடியாக நிப நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த கோரிக்கையாக ந- வைக்கின்றோம். கே சுப்பிரமணி, தமிழக விவசாயிகளுக்கு பாதுகாப்பு சங்கம் நுகர்வோர் அணி மற்றும் கிழக்கு மாவட்ட செயலர்.